மைதா மாவு உருட்டி போட்ட மாதிரி இவ்வளோ பெருசாக கிடக்குதே, இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் கரையான்களோட ராணி. மழை பெஞ்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லாரோட வீட்டு முன்னாடியும் ரெக்கையோட பறக்கிற கரையான் இருக்கு இல்லையா, அதுதான் அடல்ட் கரையான். அதாவது இனப்பெருக்கம் செய்யறதுக்கு தயாராக இருக்கிற கரையான்கள். ராணி கரையான்களும் மற்ற கரையான்கள் மாதிரி தான் ஆரம்ப கட்டத்தில் இருக்கும். அது இனப்பெருக்கம் செஞ்சு முட்டையிடும் போது மிக பெருசாக, அதாவது ஒரு மனிதனுடைய ஆள்காட்டி விரல் சைஸுக்கு மாறிடும். இதோட வேலையே முட்டை விடுறது மட்டும்தான். இது 3 செகண்டுக்கு ஒரு முட்டைங்கிற கணக்கில் ஒரு நாளைக்கு 30,000 முட்டை வரைக்கும் விடும். கிட்டத்தட்ட 15 வருஷத்தில் 1 மில்லியன் முட்டை விட்டுருக்கும். இதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இதை சுத்தம் பண்ணுறது எல்லாமே மற்ற கரையான்கள் பார்த்துக்கிடும். கூடவே இருக்கிற ஆண் கரையானுக்கு இனப்பெருக்கம் செய்கிறது மட்டும்தான் வேலை. எப்போ ராணி கரையான் முட்டை விடுறதை நிப்பாட்டுதோ அப்பவுமே மற்ற கரையான்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ராணி கரையானை கொன்று சாப்பிட்ரும். இந்த கரையான்களை பற்றி நான் பார்க்கும்போது நம்ம மக்களே கரையான்களை வறுத்து சாப்பிட்றதா கேள்விப்பட்டேன். அப்படி நீங்கள் கரையான்களை வறுத்து சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க.